எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியும் சிறுபருப்பும் போட்டு பாயாசம் எப்படி குயிக்காக பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சிறுபருப்பு எடுத்துக்கலாம். சிறுபருப்பை ஊற வைக்கணும் இல்லை நெய்யில் ரோஸ்ட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. சிறுபருப்பை நம்ம தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும். வாஷ் பண்ண சிறுபருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. சிறுபருப்பு மூழ்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். விசில் வந்து ப்ரெஷர் அடங்குற கேப்பில் வெள்ளை பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இடித்த வெல்லம் எடுத்திருக்கேன். அதை பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம அடுப்பில் எடுத்து வச்சு கட்டிகள் கரைஞ்சால் மட்டும் போதும். வெள்ளைப்பாகு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிறுபருப்பு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். பாருங்கள், கீழே அடியும் பிடிக்கல, நல்ல குலைவாகவும் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஜவ்வரிசி நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு ஜவ்வரிசி சேர்த்துறதுனால ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சீக்கிரமாக ஜவ்வரிசி வெந்துடும். அதனால் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே ஜவ்வரிசி நமக்கு வெந்து வந்துடுச்சு. நான் சின்ன சைஸு ஜவ்வரிசி போட்டிருக்கேன், அதனால் ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். உங்களுக்கு பெரிய சைஸ் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்ததுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு தடவை கொதி வந்ததுமே நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்ததுமே நல்லா கலந்து விடுங்க.
அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பருப்பு அடிப்பிடிக்க பார்க்கும். அதனால தான் வெள்ளைப்பாகு சேர்த்ததுமே ரெண்டு மூணு கொதி வந்ததுமே தேங்காய் பால் இல்லை காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துருக்கேன் ஒரு அரை கப் அளவுக்கு. இது கூடவே இடித்து வச்ச ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வந்ததுமே பத்து நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் நல்லா சூடானதுமே முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே திராட்சை நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா முந்திரி கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் திராட்சை நல்லா உப்பி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். குயிக்காக ஜவ்வரிசி சிறுபருப்பு பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.